Hello friends, welcome to Viji Thiags. அன்னாபிஷேகம் பார்க்குறதுக்காக தையூரில் இருக்கக்கூடிய அழகாம்பிகை சமேத அழகேஸ்வரர் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, அன்னாபிஷேகம் வரலாறு, இந்த ஆலயத்தோட வரலாறை நம்ம முழுமையாக பார்க்கலாம். அருள்மிகு அழகீஸ்வரர் அன்னாபிஷேகத்தில் இன்றைக்கி முதன்முறையாக தரிசிக்கும் பொழுது காண கண் கோடி வேண்டும்னே சொல்லலாம். அவ்வளோ அற்புதமான அலங்காரத்தில் பார்க்குறோம். ஐப்பசி மாதம் மட்டும்தான் இந்த ஒரு அலங்காரத்தில் நம்ம பார்க்க முடியும். சரி வாங்க, இந்த ஆலயத்தோட வரலாறை முதல்ல பார்க்கலாம். சப்தஸ்தான ஸ்தலங்கள், அதாவது ஏழு சிவன் கோவில்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளேயே அமைஞ்சிருக்குன்னா அதை பார்த்திங்கன்னா சப்தஸ்தான ஸ்தலங்கள்னுவாங்க. அது மயிலாப்பூருக்கு தான் சொல்லுவாங்க. ஏன்னா மயிலாப்பூரில் ஏழு முக்கியமான சிவன் கோவில்கள் நெருக்கமாகவே இருக்குது. அதை அடுத்து பார்த்திங்கன்னா இந்த தையூரை சுற்றி இதே மாதிரி ஏழு சிவாலயங்கள், புகழ்பெற்ற சிவாலயங்கள், ரொம்ப பழமையான ஆலயம் இங்கே இருந்திருக்கு. ஆனால் ஏழில் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு தான் இருக்குது. மூணு பார்த்திங்கன்னா மண்ணோடு மண்ணாகவே அழிஞ்சு போச்சுன்னே சொல்லலாம். அந்த நான்கு ஆலயங்களில் ரொம்பவே சிறப்பு பெற்ற ஒரு ஆலயம்தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம். ஏற்கனவே உங்களுக்கு நான் செங்கன் மாலீஸ்வரர், அடுத்தது மாரீஸ்வரர், முருகேஸ்வரர், ஜலகண்டேஸ்வரர் பதிவிட்டிருக்கேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த அழகீஸ்வரர் இப்போ தான் முதன்முறையாக பதிவிடுறேன். இந்த ஆலயமும் ரொம்பவே தொன்மையான ஆலயம். இங்கே முழுக்கவே மண்ணோடு மண்ணாக எல்லா ஆலயமும் அப்படியே மண்ணுக்குள்ளே போயிடுது. இந்த சிவலிங்கம் மட்டுமே தான் வெளியில் தெரிஞ்சிருக்கு. இங்கே இருக்க சுற்றி இருக்க மக்கள் அந்த சிவலிங்கம் மட்டுமே கிடைச்சதால தனியாக அதை வச்சு இப்போ சுற்றி இருக்க இடம் எல்லாமே புதுசாக கட்டினது தான். ரொம்பவே பழமையான ஆலயம்னே சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களும் இப்போ மகாபலிபுரத்தில் இருக்க இந்த சிற்பங்கள் தொடர்பாக, அந்த ஆட்சி தொடர்பாக கட்டப்பட்ட ஆலயமாக தான் இருக்கக்கூடும் அப்படின்ற கருத்தும் இங்கே இருக்க மக்களிடையே நிலவுது. கோமலீஸ்வரர், பாலீஸ்வரர் அப்படின்ற சிவாலயமும் சேர்த்து தான் ஏழு சிவாலயங்கள். ஆனால் இந்த இரண்டு சிவாலயங்கள் எங்கே இருந்தது அப்படின்றதுக்கான தடயம் கூட இல்லை. எல்லா சிவாலயங்களும் இப்போ சிவபக்தர்கள் நிறைய புனரமைக்கிறதால அந்த வரலாறுலாம் தெரிய ஆரம்பிக்குது. மயிலாப்பூரை அடுத்து ஏழு சிவன் கோவில் சுற்றி ஒருங்கே அமைந்த ஒரே ஆலயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தையூர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா சில ஆலயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. இவ்வளோ பார்த்து பார்த்து பாதுகாக்கும் போது இரண்டு ஆலயங்கள் மண்ணோடு மண்ணாக போயிடுதுன்னும் போது ரொம்பவே வருத்தத்துக்குரியது. இப்போ நம்ம அன்னாபிஷேகம் அதற்கான வரலாறு பார்க்கலாம்.
பிரம்மன் ரொம்பவே பார்த்திங்கன்னா அகந்தையோட திரியும் பொழுது சிவபெருமான் அவரோட தலையை கொய்துடுறார். பிரம்மன் எப்பயுமே ஐந்து தலையோட இருந்தவர். அவர் ஒரு தலையை கொய்ததால தான் இப்போ நம்ம நாலு தலையோட பார்க்குறோம். அந்த ஒரு தலை சிவபெருமானோட கையில் நின்றுடுது. அப்படியே நாளாக நாளாக அது பார்த்திங்கன்னா ஒரு ஓடு மாதிரி மாறிடுது. அந்த ஓடு அவர் கையை விட்டு போகவே இல்லை. இதனால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த ஓடுல நம்ம திருவோடு மாதிரி ஆயிடுது. இதில் எப்போ அன்னம் போகும்போது நிறைஞ்சு வருதோ அப்போ தான் அந்த திருவோடு அவர் கையை விட்டு போகும். இதுவரையும் இந்த திருவோடு கையிலேயே தான் இருக்கும். இது ஒரு சாபம் மாதிரியே வந்துடுது சிவபெருமானுக்கு. உடனே என்ன பண்ணுறது, இங்கேருந்து அன்னபூர்ணி தாயாரை தேடி சிவபெருமான் ஓடுறார். அன்னபூர்ணி தாயார் நமக்கு சாதம் போடும்போது தான் நம்ம வயிறு நிறையும் அப்படின்னுட்டு அன்னபூர்ணி தாயார்கிட்ட போய் நின்ன உடனே அவங்க அன்னத்தை எடுத்து அள்ளி அள்ளி வைக்க வைக்க அப்படியே நிறைஞ்சு வழிய ஆரம்பிச்சிடுது. உடனே அவர் கையில் இருந்த அந்த திருவோடு பார்த்தீங்கன்னா விலகிடுது. அதை மாதிரி அன்னபூர்ணி தாயார் சிவபெருமானோட இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிட்டு அந்த ஓடு அவர் கையிலிருந்து போகிறதுக்கு காசி அன்னபூர்ணி தாயாரோட அருளோட இந்த ஐப்பசி பௌர்ணமியில விலகினதால தான் சிவபெருமானுக்கான தோஷம் நீங்கியது. அன்னாபிஷேகம் சிறப்பை உணர்ந்தவர்கள் அதனாலே தான் இந்த நாளில் நம்ம அன்னத்தோட சிவபெருமானை பார்க்கும் பொழுது நமக்கு என்னென்ன தோஷங்கள் இருக்கோ அதெல்லாம் விலகும். அதே மாதிரி அந்த அன்னம் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிவபெருமானுக்கு சமம். அப்படின்னா நம்ம எத்தனை சிவபெருமானை அன்னத்தின் வடிவில் அந்த சிவனை தரிசிக்கிறோம் பாருங்க. இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த ஐப்பசி பௌர்ணமி கண்டிப்பாக யாருமே தவற விடக்கூடாது. உங்கள் வீட்டுக்கிட்ட என்ன சிவாலயம் இருக்கோ இந்த அன்னாபிஷேகத்தோட தரிசிக்கிறது சிறப்பு. அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரையும் தான் இந்த அன்னாபிஷேகம் இருக்கும். அதுக்கப்புறம் இதை கலைச்சிட்டு இதோட கொஞ்சம் பார்த்திங்கன்னா நமக்கு தயிர் இதை மாதிரி பொருட்கள் சேர்த்து நமக்கு அதை அன்னப்பிரசாதமாக கொடுப்பாங்க. இந்த அன்னப்பிரசாதம் சாப்பிடும்பொழுது நமக்கு தோஷங்கள் விலகும், அடுத்தது வியாதிகள் விலகும். இது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னுவாங்க. அது பழமொழி தலைக்கீழ புரிஞ்சுப்பாங்க நம்ம ஜனங்க. இந்த சிவபெருமான் மேலே இருக்க இந்த சோறெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு சொர்க்கம் நிச்சயம், மறுபிறவி இல்லை. இதுக்காக தான் இந்த பழமொழி உருவாச்சு. இங்கே இருக்க பக்தர்கள் இந்த காய்கறிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மாலையாக கட்டிகிட்டு இருக்காங்க. உள்ள அன்னத்தை வச்சு நமக்கு இப்போ சிவபெருமானுக்கு அழகாக அலங்காரங்கள் செய்கிறாங்க. சாதங்கள் இது அரிசியெல்லாம் முன்தினமே பக்தர்கள் கொடுப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா சமைச்சு அழகாக ஆற வச்சுட்டு சிவபெருமான் மேலே அற்புதமாக அலங்காரம் செய்த பிறகு இந்த காய்கறிகள் என்னென்ன பக்தர்கள் கொண்டு வந்தாங்களோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அலங்காரம் செய்வாங்க.
இந்த அலங்காரம் குறைந்தது ஐந்து நிமிடம் தான் இருக்கும். இதுக்கப்புறம் இந்த நெய்வேத்தியம் கொடுத்துட்டு அடுத்தது பாலாபிஷேகம், எல்லா அபிஷேகங்களும் ஆரம்பிக்கும். இந்த அழகீஸ்வரர் ஆலயத்தில் இருக்க சிவபெருமான் மற்ற தையூரில் இருக்கக்கூடிய சிவபெருமானோட உயரமாக காணப்படுவார். அடுத்தது பார்த்திங்கன்னா அகலம் வந்து குறைந்து காணப்படும். நம்ம ஏகாம்பரநாதர் ஆலயம் காஞ்சிபுரத்தில் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் பார்க்குறோம். இங்கே பார்க்கக்கூடிய அம்மன் தெற்கு நோக்கி அமர்ந்திருக்காங்க. சிவபெருமான் கிழக்கு நோக்கி இருக்கார். இங்கே இருக்கக்கூடிய இந்த நவ கிரகங்கள் எல்லாமே துணைவியாரோட காணப்படுறது இன்னுமே ஒரு தனி சிறப்பு. முக்கியமாக சூரிய பகவான் ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் இருக்கிறது இன்னுமே தனி சிறப்பு. இந்த கோவிலுக்கு வந்த பக்தர்கள் முந்நூற்றி அறுபத்தைந்து திரிகள் கொண்ட தீபம் இதுவும் பார்த்திங்கன்னா இங்கே ஏற்றிட்டு இருந்தாங்க. அன்னதானங்கள் இந்த நாளில் செய்யறது ரொம்பவே சிறப்பானது. நிறைய பக்தர்கள் இங்கே தனியாக அன்னதானமும் செய்துட்டு இருந்தாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் எல்லா மனிதர்களும் இங்கே ஒன்று கூடி இந்த காய்கறிகளை மாலையாக கட்டுறதாகட்டும், நெய்வேத்தியங்கள் செய்கிறதாகட்டும் எல்லாமே இந்த ஆலயத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஆறு இங்கே சுற்றி இருக்க மக்கள் இங்கே இருக்க அழகீஸ்வரரை கண்டுபிடிச்சி அவருக்கான இந்த ஆலயத்தை நிறுவியிருக்காங்க. வாங்க இப்போ நம்ம அன்னாபிஷேகத்தை தரிசிக்கலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம. ஐப்பசி பௌர்ணமி வரக்கூடிய இந்த அன்னாபிஷேகம் தரிசிக்கிறது மூலமாக எந்த வறுமையும் ஏற்படாது. முக்கியமாக அன்ன தட்டுப்பாடு ஏற்படாது. இதுதான் தனி சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க ஒவ்வொரு அன்னமும் ஒரு ஒரு சிவலிங்கம். ஒவ்வொரு அன்னத்தில் ஒரே ஒரு அன்னம் நம்ம உட்கொள்ளும் பொழுதும் நம்மளோட தோஷங்கள் விலகும், வியாதிகள் விலகும். இன்னுமே நிறைய விஷயங்கள் இந்த அன்னாபிஷேகத்தில் ஒளிஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு மட்டும்தான் உங்களோட நான் பகிர்ந்திருக்கேன். அன்னாபிஷேகம் விளக்கின பிறகு அடுத்தது அனைத்து பாலாபிஷேகம், தயிரபிஷேகம் எல்லாமே தொடர்ந்து நடந்தது. இந்த அன்னாபிஷேகம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரையும் இருக்கிறதால எல்லா மக்களும் அடித்து பிடிச்சி பார்த்துட்டு எல்லாரும் ஃபோட்டோ எடுக்க துவங்கினாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை இந்த ஐப்பசி பௌர்ணமியில் அஞ்சே நிமிஷம் பார்க்கக்கூடிய இந்த அன்னாபிஷேகம் நம்ம பார்க்குறோன்னும் பொழுது நம்மளோட வாழ்நாள் பாவங்கள் விலகும். இதை மாதிரி பல கருத்துக்கள் இருக்குது. இந்த ஆலயம் நம்ம அழகம்மன் பார்க்கும் பொழுது அப்படியே பார்த்துட்டே இருக்கலான்னு தோணுது. அழகாம்பிகை எல்லா சிவாலயங்களையும் அம்மன் நின்ன கோலத்தில் இருப்பாங்க. ஆனால் இங்கே தான் அமர்ந்த கோலத்தில் இருக்காங்க. காஞ்சி காமாட்சி எப்படி அமர்ந்த கோலத்தில் இருப்பாங்களோ அதே மாதிரி இங்கே அம்மன் அமர்ந்த கோலத்தில் இருக்காங்க. காஞ்சி காமாட்சி அம்மனோட இன்னொரு சுயரூபம் தான் இங்கே இருக்க அம்மன்ட்டு மக்கள் சொல்கிறாங்க.
அன்னாபிஷேகத்தன்னைக்கு அன்னதானம் செய்யறது ரொம்பவே சிறப்பானது. இதை மாதிரி முந்நூற்றறுபத்தைந்து திரிகள் கொண்ட தீபம் ஏற்றுறது இன்னுமே சிறப்பானது. தவற விட்டவங்க கார்த்திகை தீபம் அன்னைக்கு சிவாலயங்களில் ஏற்ற தவறாதீங்க. நாங்கள் போயிட்டு எல்லா விளக்குகளை ஏற்றிட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு பார்த்திங்கன்னா என்னோட வந்தவங்க நெய்வேத்தியங்கள் கொடுத்தாங்க. நான் ஒரு ரெண்டு மூணு பிஸ்கெட் பாக்கெட் கொண்டு போனேன். அங்கே இருந்த பைரவர்கள் பார்த்திங்கன்னா இருந்தாங்க ஒரு நாலஞ்சு பேர். அவங்களுக்கு அந்த பிஸ்கெட் எல்லாம் கொடுத்துட்டு கிளம்பி வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்த இந்த அழகீஸ்வரர் அழகம்மன் காண கொண்காடி வேண்டும்னே சொல்லலாம். அதுவும் அன்னாபிஷேகத்தில் பார்த்தது இன்னுமே சிறப்பாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வரக்கூடிய கோவில்கள் வீடியோ பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரொம்ப டல்லாக இருக்கேன் இன்னைக்கு நீ. சோமு, பிஸ்கெட் சாப்பிட்றியா சோமு?
அன்னதானம் அப்படின்னா நம்ம வீட்டில் கஷ்டப்பட்டு செய்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும், இது என்னால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க இதை மாதிரி உயிரினங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை கொடுங்க.
வா, உனக்கு நான் பிஸ்கெட் வாங்கி தரேன் வா. ஏய் சோமு, என்னடா இங்கே பாருடா தம்பி.
அடுத்த பதிவில் சந்திப்போம்.